பொன்னேரியில் விநாயகர் கோவிலில் உள்ள முருகன் சிலையின் கண் திறந்ததால் பரபரப்பு. பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக காண வருகின்றனர். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி நகராட்சி திருவாயர்பாட்டிக்கு அருகில் உள்ள புளியந்தோப்பு பகுதியில் அருள்மிகு ஆனந்த விநாயகர் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவிலின் கும்பாபிஷேகம் கடந்த 8ஆம் தேதி நடைபெற்றது. இந்த கோவிலில் உள்ள பாலமுருகன் சிலையின் இடது கண் திறந்துள்ளதாக இன்று காலையில் ஒரு தகவல் இணையதளத்தில் வைரலானது. அதே நேரத்தில் தற்போது அந்த சிலையின் வலது கண் திறந்து நீர் வருவதாக பக்தர்கள் வியப்புடன் தெரிவிக்கின்றனர். இந்த தகவல் காட்டு தீயாக பரவியதை தொடர்ந்து சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து பக்தர்கள் கூட்டம் கூட்டமாக திரண்டு வந்து இந்த காட்சியை நேரில் கண்டு முருகனை வழிபட்டு செல்கின்றனர். முருகன் கண் திறந்த சம்பவம் பொன்னேரியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
கொஞ்சம் அப்படி வந்துருங்க, அப்படி வந்துருங்க, இப்படி வாங்க, இந்த பக்கமா வந்தாதான் தெரியுது நல்லா.
தனியாக இன்னும் ஒரு சக்தி பார்க்கணும், எல்லாருக்கும் நல்லது செய்யட்டும்.
அவ்வளோதான்ப்பா, நிறைய பேர் எல்லாரும்.
அவரால் எல்லாம்.
இந்த சைடு திறந்துருக்கு, இந்த சைடு லைட் இல்லையா?
லைட் போட பக்கமா தான் தெரியுது. காலைல இப்போ வீடியோ போட்டது அந்த கண்ணு தான்.
ஐயோ, என் பொண்ணு ஞாபகம் வருது.
உங்க நம்பரை விட்டதுனால எனக்கு காலையில உங்களுக்கு கால் பண்ண முடியல என்னால.
அரோகரா வெற்றி அரோகரா அரோகரா அரோகரா
அரோகரா அரோகரா அரோகரா அரோகரா அரோகரா
இல்ல ஒரே ஒரு வண்டி ஷேர் ஆட்டோ பெரிய வண்டி அனுப்பிச்சு விட்டுட்டுமா?
அரோகரா அரோகரா
நான் இருக்கும் அனுப்பிச்சு விட்டுறேன்.
அரோகரா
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 இல்ல ஒரு வண்டி அனுப்பிச்சா கரெக்டா முடிஞ்சுங்களா? சின்ன பசங்க தானே இருக்கிறாங்க.
அரோகரா அரோகரா.
அரோகரா.
அண்ணாண்டு கண்ணுதான் அப்படியே பள்ளமாவே இருக்குது பாருங்க. அதான் தெரிஞ்சுதே காலையில இருந்தே ஃபுல்லா அந்த விழி வரையும் தெரிஞ்சுது.
ஆ
இதுல கூட பாருங்க, அந்த வெள்ளை விழி தெரியுது பாருங்க, அவர் போட்டு வச்சுக்கிறாரோ கீழே. அதோ நானு சரி நம்ம பார்த்தோமே மாலை போட்டுடலான்னு சொல்லிட்டு போய் குளிச்சுட்டு வர்றதுக்குள்ள வலது எடுத்துட்டு போய் பாலமுருகன் கோயில் வந்து ஆனந்த விநாயகர்.
முருகர் கோயில் இருக்குங்கம்மா. ஜனங்களாம் வராங்க பாருங்கம்மா. நீங்க அந்த மண்டபத்துக்கு போயிட்டீங்களா? அப்படி அதுக்கு முன்னாடி வாங்க.
இப்பதான் கிளீனா
அர்ஜென்ட் பட்டு ஓடக்கூடாதுன்றது.
வான்பா சிம்மா நானே பில் அடிச்சுக்கோங்க, சிம்மா பார்த்துங்க பேருக்கு.
அவர் நியூஸ் சேனல்ல இருக்கிறாருமா.
அந்த குமரஞ்சேரி கூட இங்க போட்டீங்களா?
அப்படிலாம் இல்ல.
அதுலயும் ஏதோ கண்ணை போட்டு இது பண்ணி வச்சிருச்சு,
கண்ணில் கை வச்சுக்கிறாங்களே.
கையை வச்சுட்டுக்குதுங்க. அதான் கலங்கின மாதிரியே இருக்குது. நான் போய் குளிச்சுட்டு சாமியை பார்த்துமே மாலை போட்டுக்கலான்னு சொல்லிட்டு குளிச்சுட்டு போய் வந்தேன்.
ம்.
கேட்டா ஊத்திக்கினே இருந்தது, ரத்தம் எல்லாம் அப்படியே தண்ணி ஈரமா ஊத்தின்னு இருந்தது. இப்போதான் அப்படியே கொஞ்சம் வடிஞ்சு.
பாத்துட்டியா? பாத்துட்டியாடா?
நம்மள மட்டும் இல்ல, பார்க்க வர யாருக்கு என்ன குறையா இருந்தாலும் அவர் கண்ணு திறந்து பாக்குற நேரம் அவங்க குறையெல்லாம் பாப்பா வரையும் மூடி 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 கை காலெல்லாம் உதறல தீசு. எனக்கு வேற தட தட தடன்னு ஓட்ட வெளியோ பயந்துன்னு. ஒருத்தர் மண்டல பூஜை அவங்க வந்து வீடியோ போட்டு காட்டு.
அம்மா இருமா.
தண்ணி வடிக்குதுல்ல?
என்னையும் போடணும் வீடியோல. அரோகரா!
அரோகரா அரோகரா, வேல் முருகனுக்கு அரோகரா, அரோகரா,
வீரவேல் முருகனுக்கு அரோகரா!
அரோகரா, அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு,
आप देखो देखो, मैं देखा आवा।
அந்தான பாதிக்கு.
அந்த விநாயகர் கொஞ்சம் எடுத்துங்க.
கேட்க சொன்னாங்க, ராகினி கேட்க சொன்னாங்க.
யார் இருக்காங்க தெரியல, யாருன்னா இருக்காங்களா பாருங்க. இங்க வா. கொஞ்சம் விநாயகரையே எடுக்கட்டுமா? கொஞ்சம் அப்படி வாங்கம்மா, விநாயகரை எடுக்கட்டுமா? விநாயகர். சுரேஷ்.